மழை காலமோ இல்லை வெயில் காலமோ நல்ல காரசாரமான உணவு சாப்பிட்டா யாருக்கு தான் பிடிக்காது? இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் நல்லா காரசாரமான தந்தூரி சிக்கனை அதுவும் ஜூஸியாக சிம்பிளாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல சிக்கன் பீசஸை கீத்துகள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சில்லி சிக்கன் மசாலா அல்லது ரெடிமேட் தந்தூரி மசாலா போட்டு கலந்து விட்டுக்கோங்க. அது கூட இஞ்சி பூண்டு விழுது, தயிர், சீரகத்தூள், கரம் மசாலா, எலுமிச்சை சாறு, கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு, கசூரி மேத்தி இது எல்லாமே போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன பவுல்ல சூடான கறித்துண்டு மேல கொஞ்சம் நெய் ஊற்றி அந்த ஸ்மோக் ஃப்ளேவர் சிக்கன்ல இறங்குற அளவுக்கு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ இருபதுல இருந்து முப்பது நிமிஷம் ஊற வச்ச சிக்கனை ரெண்டு பக்கமும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ டீப் ஃப்ரை பண்ண சிக்கனை டைரெக்டாக அடுப்பில் பார்பிக்யூ மெஷ் வச்சு இந்த ஃப்ளேமில் சிக்கனை டைரெக்டாக வாட்டி எடுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது சிக்கன் நல்லா ஜூஸியாக நல்லா ஸ்மோக்கி ஃப்ளேவரோட இருக்கும் அண்ட் டேஸ்ட்டும் நல்லா அடிப்பொலியாக இருக்கும்.